வணக்கம். இன்னைக்கு நாம பீட்டர் ரால்ஸ்டன் எழுதின பர்சியூயிங் கான்ஷியஸ்னஸ் புத்தகத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இது அவரோட The Book of Not Knowing படிச்சவங்களுக்கு அதோட ஒரு தொடர்ச்சியா இருக்கும்.
கரெக்ட். இந்த புத்தகத்தோட முக்கிய நோக்கமே ரெண்டு விஷயம்தான். ஞானம், அதாவது என்லைட்மெண்ட், அப்புறம் மாற்றம், டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம், நாம ஏன் இதை எப்பவும் குழப்பிக்கிறோம்னு ரொம்ப ஆழமா அலசுது இந்த புத்தகம்.
ஆனா ஆரம்பத்திலேயே ஆசிரியர் ஒரு எச்சரிக்கை கொடுக்கறாரு இல்லையா?
ஆமா, இது சும்மா ஒரு கதை மாதிரி படிச்சுட்டு போற புத்தகம் இல்ல. ஏன்னா மூளையால புரிஞ்சுக்கிறது ஒண்ணு, ஆனா அதை உண்மையிலேயே அனுபவத்துல உணர்றதுங்கிறது அது வேற விஷயம்.
இது வெறும் தகவல் இல்ல, உங்களுக்குள்ள ஒரு பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு அழைப்புன்னு சொல்றார்.
சரியா சொன்னீங்க.
சரி, அப்போ அந்த பயணத்தோட முதல் அடியை எடுத்து வைப்போம். ஞானம், மாற்றம். புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, நாம எல்லாரும் இந்த ரெண்டையும் ஒண்ணுன்னு நினைச்சு ஒரு பெரிய குழப்பத்துல இருக்கோம்னு சொல்லுது. இதுதான் முதல் புள்ளி.
மிகச் சரியா சொன்னீங்க. இதுதான் இந்த புத்தகத்தோட அஸ்திவாரமே. ஞானம்னா என்ன? இருப்பது என்னவோ அதை அப்படியே நேரடியா உணர்றது.
அதாவது இந்த பிரபஞ்சம், வாழ்க்கை, நீங்க, இதோட உண்மையான இயல்பு என்னன்னு தெரிஞ்சுக்கிறது.
ஆமா, ஆனா மாற்றம் அப்படி இல்ல. அது மாறுவது பத்தினது. உங்க குணத்தை மாத்திக்கிறது, உங்க நடத்தைய மாத்திக்கிறது,
வாழ்க்கையை இன்னும் சிறப்பா மாத்திக்கிறது.
அதேதான். ஆனா பெரும்பாலான ஆன்மீக பாதைகள் என்ன பண்ணுதுன்னா, இந்த ரெண்டையும் ஒன்னா சேர்த்து ஒரு குழப்பமான கலவையா கொடுத்துடுதுன்னு ஆசிரியர் சொல்றாரு.
ஒரு நிமிஷம், இது கேட்கவே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே. ஞானம் அடைஞ்சா ஒருத்தர் நல்லவரா, கருணை உள்ளவரா மாறிடுவாருன்னு தானே நாம நினைச்சிட்டு இருக்கோம்.
இதுதான் அந்த முக்கியமான நுணுக்கம்.
அப்போ ஞானம் ஒருத்தரை சிறந்த மனிதரா மாத்தாதுன்னு சொல்றீங்களா?
இல்ல, அப்படி இல்ல. ஞானம் உங்களை ஒரு நல்ல மனிதராகவோ கெட்ட மனிதராகவோ மாத்தாது. அது என்ன பண்ணும்னா, நீங்க யாருங்கிறத பத்தி நீங்க வச்சிருக்கிற தப்பான கண்ணோட்டங்களை, தவறான நம்பிக்கைகளை உடைச்சி எறியும்.
ஓஹோ.
உண்மையான இயல்ப உங்களுக்கு காட்டும். இது ஒரு புதிய சாத்தியத்தை, ஒரு புதிய களத்தை உங்களுக்கு திறந்து கொடுக்கும். அவ்வளவுதான்.
அப்போ மாற்றம்ங்கிறது?
மாற்றம்ங்கிறது அந்த புதிய புரிதலோட நீங்களா உழைச்சு உங்களை நீங்களே செதுக்குகிற ஒரு செயல். அதனாலதான் ஆசிரியர் சொல்றார், ஞானம் ஒரு முடிவல்ல, அது ஒரு தொடக்கம்னு.
வாவ், இது நாம வச்சிருந்த மொத்த புரிதலையும் தலைகீழா மாத்துதே. சரி, அப்ப மக்கள் ஏன் இந்த மாற்றத்தை இவ்ளோ தீவிரமா தேடுறாங்க?
அதுக்கு அடியில இருக்கிற ஒரு பொதுமான காரணம் என்னன்னு புத்தகம் சொல்லுதுன்னா, அது துன்பம், சஃபரிங்.
வலி அல்லது அதிருப்தி. நான் இப்ப இருக்கிறது சரியில்லை, என் வாழ்க்கையில ஏதோ குறை இருக்குங்கிற அந்த உணர்வு தான்.
கரெக்ட். அந்த உணர்வு தான் நம்மள நாம் மாறணும்னு சொல்ல வைக்குது.
இந்த புத்தகத்துல என்னை ரொம்ப கவர்ந்த ஒரு இடம் இதுதான். நாம மாற்றத்தை தேடுறதே ஒரு வலியிலிருந்து தான் அவர் சொல்லும்போது, அது சுய முன்னேற்றத்துறை பற்றிய நமது பார்வையையே கேள்விக்குள்ளாக்குது.
நிச்சயமா. இங்கேதான் ஒரு முக்கியமான சிக்கல் வருது. பெரும்பாலான சுய முன்னேற்ற வழிகள் என்ன பண்ணுதுன்னா,
ஏற்கனவே வலியில் இருக்கிற நமக்கிட்ட,
ஆமா, நம்மகிட்ட சில புதிய நம்பிக்கைகளையோ சடங்குகளையோ பாசிட்டிவ் திங்கிங்கையோ கொடுக்குது.
ஆனா அது நம்மளோட அடிப்படை இயல்பை மாத்துறதில்ல.
இதத்தான் ஆசிரியர் ரொம்ப அழகா பழைய அகங்காரத்துக்கு ஆன்மீக ஆடை அணிவிப்பதுன்னு சொல்றாரு.
அதேதான். மேலோட்டமா பார்க்க ஆன்மீகமா தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள அதே பழைய ஆள் தான் இருப்பான்.
சரி, இந்த மாதிரி பாதைகள்ல இருக்கிற சில மறைக்கப்பட்ட பொறிகளை பத்தி புத்தகம் பேசுதே, அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா. ஆசிரியர் கவனிக்கப்படாத பொறிகள்னு சில விஷயங்களை பட்டியலிடுறாரு. அதுல முதல் பொறி நடிப்பது.
பிரிட்டெண்டிங்.
ஆமா, நான் மாறணும்னு முடிவு பண்ணதும் அமைதியா அன்பா இருக்கணும்னு முயற்சி பண்ணுவோம். ஆனா உள்ளுக்குள்ள கோவம் கொதிச்சுட்டு இருக்கும். வெளியில மட்டும் அமைதியா இருக்கிற மாதிரி நடிப்போம். இது உண்மையான மாற்றம் இல்ல.
இது எனக்கு நல்லாவே புரியுது. சில சமயம் ஆபீஸ்ல பயங்கர டென்ஷனா இருக்கும். ஆனா நான் அமைதியா இருக்கணும்னு எனக்கு நானே சொல்லிக்கிட்டு ஒரு போலி புன்னகையோட இருப்பேன். உள்ளுக்குள்ள ஒரே கொந்தளிப்பா இருக்கும்.
அதேதான். உண்மையான மாற்றம்னா என்னன்னா, அந்த அமைதியோ கருணையோ எந்த முயற்சியும் இல்லாம ரொம்ப இயல்பா உங்ககிட்ட இருந்து வெளிப்படணும்.
சரி, இந்த நடிப்பு ஒரு பொறி என்றால் நாம் வழிகாட்டுதலுக்காக நம்பியிருக்கும் கோட்பாடுகளும் கூட ஒரு பொறிதான் சொல்றாரு. Models aren't true. அது இன்னும் அதிர்ச்சியா இருக்கு.
இது ரொம்ப முக்கியமான கருத்து. ஆன்மீகத்துல நாம நிறைய வரைபடங்கள், படிநிலைகள், சக்கரங்கள், நிலைகள்னு பாப்போம் இல்லையா?
ஆமாம், இந்த 7 படிநிலைகளை கடந்தா ஞானம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க.
ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி எந்த ஒரு கோட்பாட்டு மாதிரியும் உண்மை இல்ல. அவை எல்லாமே தற்காலிக கருவிகள் தான்.
ஒரு நிமிஷம், அப்போ ஆசிரியர் சொல்றதே ஒரு மாதிரி தானே? ஞானம் மாற்றம்னு அவரே ஒரு கட்டமைப்பை உருவாக்குறார். இது ஒரு முரண்பாடா தெரியலையா?
அருமையான கேள்வி. அவரே இதை ஒத்துக்கிறாரு. அவர் ஒரு உதாரணம் சொல்றாரு. ஒரு மூலக்கூறோட மாதிரிய வச்சு நாம அது புரிஞ்சுக்கலாம். ஆனா அந்த மாதிரியே உண்மையான மூலக்கூறு ஆகிடாது.
ஓகே.
அது போலதான் ஞானத்துக்கான வரைபடங்களும். அவை உண்மைய புரிஞ்சுக்க உதவலாமே தவிர அதுவே உண்மை கிடையாது. இன்னொரு உதாரணம் சொல்றாரு.
அந்த டிராம்போலின் உதாரணம்.
ஆமா, டிராம்போலின் நம்மள உயரத்துள்ள வைக்கும், ஆனா அதிலிருந்து நம்ம பறக்க கத்துக்க முடியாதுன்னு சொல்றாரு. நாம் அந்த மாடலை உண்மைன்னு நம்ப ஆரம்பிச்சுட்டா உண்மையிலிருந்து ரொம்ப தூரம் போயிடுவோம்.
அப்போ இலக்குகளை வச்சுக்கிறது தப்பு, மாடல்களை நம்புறது தப்புன்னா பின்ன என்னதான் வழி? புத்தகம் இதுக்கு ஒரு புரட்சிகரமான யோசனையை முன்வைக்குது.
எதையாவது அடையறத விட கைவிடுறது தான் உண்மையான மாற்றம்னு சொல்லுது.
கைவிடுறதா? அது கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
ஆமா, இதுதான் விஷயத்தோட மையம். மாற்றம்னா நாம இல்லாத ஒரு நல்ல குணத்தை நமக்குள்ள கொண்டு வர்றதுன்னு நினைக்கிறோம். ஆனா ஆசிரியர் என்ன சொல்றார்னா,
மாற்றம்ங்கிறது நீங்க இப்போ நானு நினைச்சிட்டு இருக்கிற உங்க கருத்துக்கள், உங்க குணாதிசயங்கள், இது எல்லாத்தையும் கைவிட தயாரா இருக்கிறது தான்.
சரியா சொன்னீங்க.
அதாவது இப்போ இருக்கிற நானுங்கிறதையே அழிச்சுடணும்னு சொல்றீங்களா? இது கேட்கறதுக்கு ஒரு மரண பயத்தை கொடுக்குதே.
நிச்சயமா. அதனாலதான் நிறைய பேர் இதுக்கு தயங்குறாங்க.
ஏன்னா நீங்க இப்போ நான் எதையெல்லாம் அடையாளம் காண்றீங்களோ அதையெல்லாம் இழக்க நேரிடும்.
ஆனா அந்த பழைய நான்கிற அடையாளத்தை கைவிடாம ஒரு உண்மையான புதிய மாற்றம் சாத்தியமே இல்லைன்னு சொல்றார்.
ஆணித்தரமா சொல்றார். இதோட தொடர்புடைய இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளோட அடிப்படை நம்பிக்கைகளை, பாட்டம் லைன் பிலீஃப்ஸ எதிர்கொள்றது.
சரி, இந்த அடிப்படை நம்பிக்கை என்பதற்கு ஒரு நடைமுறை உதாரணம் சொல்ல முடியுமா?
நாம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இந்த மாதிரி சில கவனிக்கப்படாத ஆழமான நம்பிக்கைகள் இருக்கும். நான் பலவீனமானவன், நான் அன்புக்கு தகுதியற்றவன், இந்த மாதிரி.
இது வெறும் எண்ணங்கள் மாதிரி இல்லாம நம்மளோட அனுபவத்துல ஒரு உண்மையான உண்மையா பதிஞ்சிருக்கும்.
நாம வெளியில வெற்றியை தேடுறது, புகழ தேடுறது எல்லாமே உள்ளுக்குள்ள இருக்கிற இந்த நான் தகுதியற்றவன்கிற நம்பிக்கைய சரி செய்ய பாக்குற ஒரு முயற்சி தான். உண்மையான வேலை என்னன்னா, இந்த நம்பிக்கைகளை கவனிச்சு அது வெறும் கருத்துக்கள் தான், அது உண்மையல்லன்னு உணர்றதுதான்.
ஓகே, இது ரொம்ப ஆழமா இருக்கு. சரி, இப்ப நாம ஞானம்ங்கிற பகுதிக்கு வருவோம். ஞானம்ங்கிறது ஒரு அனுபவமே இல்லைன்னு புத்தகம் சொல்றது இதுவரைக்கும் நான் கேட்ட எல்லா ஆன்மீக விஷயங்களுக்கும் எதிரா இருக்கு.
ஆமா, இதுதான் இந்த புத்தகத்தோட மிக முக்கியமான, அதே சமயம் புரிஞ்சுக்க கடினமான கருத்து. ஞானம்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? ஒரு பேரானந்த நிலை, கடவுளை பாக்குறது,
ஒளி வெள்ளத்துல மூழ்கிறது, இந்த மாதிரி ஒரு உச்சகட்ட அனுபவம்னு நினைக்கிறோம்.
ஆனா ஆசிரியர் என்ன சொல்றார்னா, ஞானம் என்பது ஒரு உணர்வோ எண்ணமோ காட்சியோ அல்லது எந்த வகையான அனுபவமோ கிடையாது.
அப்புறம் அது என்னதான்?
அது உங்களுடைய உண்மையான இயல்பை பற்றிய நேரடியான உணர்வு நிலை, டைரக்ட் கான்ஷியஸ்னஸ். அதுக்கு எந்த குணமும் கிடையாது, எல்லையும் கிடையாது.
மனசால அதை புரிஞ்சிக்கவே முடியாதுன்னு சொல்றீங்க.
முடியாது. ஏன்னா நம்ம மனசு எல்லாத்தையும் பிரிச்சு பிரிச்சு தான் பார்க்கும். ஆனா நம்ம உண்மையான இயல்பு பிரிக்க முடியாதது. ஒரு சினிமா திரையை யோசிச்சு பாருங்களேன்.
சரி.
அந்த திரையில பல காட்சிகள் ஓடுது. நாம அந்த காட்சிகளை தான் நான்னு தப்பா நினைச்சுக்கிறோம். ஆனா நம்ம உண்மையான இயல்பு அந்த காட்சிகள் ஓடுற அந்த வெற்று திரையை போன்றது.
அருமையான உவமை. அந்த திரைக்கு தனியா எந்த குணமும் இல்ல, அது வெறுமையா இருக்கு.
ஆமா, அந்த திரைய உணர்வதுதான் ஞானம்.
அப்போ ஞானிகள் அடையிறதா சொல்ற பேரின்பம், காட்சிகள் அதெல்லாம் என்ன?
அதெல்லாம் மனதால உருவாக்கப்படுற உயர்நிலை அனுபவங்களா இருக்கலாம். ஆனா அதுவே ஞானம் கிடையாதுன்னு ஆசிரியர் சொல்றாரு. உங்க உண்மையான இயல்பு ஒன்றுமில்லாதது என்பதை உணர்வதுதான் ஞானம்.
இது ஒரு முடிவில்ல, ஆரம்பம்னு சொல்லிங்க.
ஆமா, இந்த உணர்தல் தான் நீங்க மாற்ற நினைக்கிற நான் ங்கிறது உண்மையிலேயே நீங்க இல்லங்கிற புரிதலை கொடுக்கும். அந்த நான்கிறது திரையில ஓடுற ஒரு காட்சி தான் புரிஞ்சதும் அதை மாத்துறது ரொம்ப எளிதாகிடும்.
சரி, ஞானம், மாற்றம் ரெண்டையும் தனித்தனியா அவ்வளோ ஆழமா விளக்கியாச்சு. ஆனா நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு இதை எப்படி பயன்படுத்துறது? இது ரெண்டையும் இணைக்கிற மாதிரி ஏதாவது நடைமுறை வழிகளை ஆசிரியர் சொல்றாரா?
நிச்சயமா சொல்றாரு. இது வெறும் தத்துவம் இல்ல. அவர் என்ன சொல்றாருன்னா, ஞானத்தையும் மாற்றத்தையும் தனித்தனி பாதைகளா பார்க்காம ஒண்ணுக்கொன்னு ஆதரவு கொடுக்கற சக்திகளா பாருங்கன்னு சொல்றார்.
இது ரெண்டும் ஒன்னோட ஒன்னு கைகோர்த்து போற மாதிரி.
ஆமா, நீங்க மாற்ற பாதையில ஈடுபடும்போது உங்க ஆழ் மனசுல என்னென்ன தடைகள் இருக்குன்னு உங்களுக்கு நேரடியா தெரியும். அது உங்க ஞான தேடலுக்கு ஒரு உண்மையான ஃபீட்பேக்கா இருக்கும்.
ஓகே, அதுக்கான சில ஸ்பெசிஃபிக்கான வழிகாட்டுதல்கள் என்ன?
அவர் சில நடைமுறை வழிகாட்டுதல்களை தர்றார். முதல் விஷயம் சிந்தனை, கான்டெம்ப்ளேஷன். என் உண்மையான இயல்பு என்னன்னு தொடர்ந்து உங்களுக்குள்ளேயே ஆராயிறது.
இரண்டாவது, மாற்றத்துக்கான இலக்கை உருவாக்குதல். இது சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமா, நீங்க எப்படி மாற விரும்புறீங்கன்னு ஒரு கற்பனையான ஆனா ரொம்ப சவாலான ஒரு இலக்க உருவாக்கிக்க சொல்றார். அந்த பதற்றம் தான் உங்களை முன்னோக்கி தள்ளும்.
மூன்றாவது, முழுமையான நேர்மை.
ஹானஸ்டி. உங்க உண்மையான உள்நோக்கங்களை பத்தி உங்களுக்கு நீங்களே இரக்கமே இல்லாம நேர்மையா இருக்கணும். இதுதான் எல்லாத்துலயும் ரொம்ப கஷ்டமானது.
கடைசியா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், வாழ்க்கை கதையை கைவிடுதல்.
Dropping your life story. நம்ம ஒவ்வொருத்தரும் நம்மள பத்தி ஒரு கதை வச்சிருப்போம் இல்லையா? நான் இப்படிதான், ஏன்னா என் சின்ன வயசுல இப்படி நடந்ததுன்னு.
நம்ம அடையாளங்கிறதே நாம நமக்காக உருவாக்குன ஒரு கதை தான். அதை கைவிடுறது ஒரு மிகப்பெரிய விடுதலையை கொடுக்கும்னு சொல்றார்.
அந்த கதையை விட்டு வெளியே வரும்போது தான் ஒரு புதிய சாத்தியமே பிறக்குது.
அருமை. இன்னைக்கு நாம ஞானத்துக்கும் மாற்றத்துக்கும் உள்ள ஆழமான வித்தியாசம், இந்த ஆன்மீக பாதையில நம்ம கவனிக்காம சிக்கிக்கிற பொறிகள், கடைசியா இது ரெண்டையும் இணைச்சு எப்படி ஒரு நடைமுறை பயிற்சியை உருவாக்குறதுன்னு ரொம்ப விரிவாகவே பார்த்தோம்.
இந்த புத்தகத்தோட முக்கிய செய்தி என்னன்னா, இது எதையாவது புதுசா கத்துக்கிறதையோ புதிய நம்பிக்கைகளை சேர்க்கிறதையோ பத்தினதில்ல.
இது நாம நானு உண்மையான நம்பிட்டு இருக்கிற அந்த அஸ்திவாரத்தையே கேள்வி கேட்கறத பத்தினது.
ஆமா, ஏற்கனவே உண்மையா இருக்கிறத உணர்றது தான் இதோட நோக்கம். நாம எதையும் புதிதா அடைய தேவையில்ல.
இந்த பயணம் ரொம்ப தனிப்பட்ட பயணம். இது ஒவ்வொருத்தரோட பொறுப்புன்னு ஆசிரியர் திரும்ப திரும்ப வலியுறுத்துறார். அவர் சொல்றத நம்பாதீங்க, நீங்களே உங்களுக்காக இதை ஆராய்ந்து பாருங்கன்னு சொல்றார்.
அதுதான் முக்கியம்.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த புத்தகம் சொல்ற மாதிரி நம்மளோட யதார்த்தம் பற்றிய பார்வை நம்மோட மறைக்கப்பட்ட அனுமானங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு சுயவலுப்படுத்தும் வளையம் என்றால், நீங்க உங்களை பத்தியோ அல்லது இந்த உலகத்தை பத்தியோ ஒரு மறுக்க முடியாத உண்மைன்னு ரொம்ப ஆழமா நம்புற ஒரு விஷயம் ஒருவேளை தவறா இருந்தா என்ன ஆகும்? அந்த ஒரு அனுமானத்தை ஒரே ஒரு கணமாவது உண்மையாவே கேள்வி கேட்டான் உங்களுக்காக என்ன மாறும்? யோசிச்சு பாருங்க.